முதல் நான் வரை யாவுமே.
எப்படியோ வீட்டுல தேடி கண்டுபிடிச்சதுல இந்த பணம் கிடைச்சது. கொண்டு போய் ஒரு கோட்டை அடிச்சாதான் நமக்கு பிடிச்ச தலை கிறுக்கு குறையும். சீக்கிரமா போகணும், கடை வேற அடைச்சிருவானுங்களே. வீட்டுக்குள்ள நிறைய காசு வச்சிருப்பாளுங்களாட்ட தான் இருக்கு. நமக்கு தான் ஒண்ணுமே தெரியறதில்ல. இனிமே தேடி கண்டுபிடிக்கணும். காசு எங்கெங்க இருக்கு ஏது இருக்குன்னு நாலு டப்பாவை திறந்து பார்த்தா தான் தெரியுது. <laughs> பாவம் மரகதம் தேடிட்டு கிடப்பா. சரி சீக்கிரம் போவோம். போறோம், ஒரு கோட்டை அடிக்கிறோம், குத்தாட்டம் போடுறோம்.
மாமா, இந்த வீடு தானா நீங்க சொன்ன வீடு?
ஆமா புள்ள, எங்க அக்கா இப்படி உள்ளதா இருப்பா, உள்ள போ.
மாமா கூப்பிடாம போனா நல்லாவா இருக்கும்?
அட போ புள்ள, அதெல்லாம் எங்க அக்கா ஒன்றும் சொல்ல மாட்டா.
சரி, இதுக்கு ஒரு சத்தம் போட்டு பாக்குறேன். மரகதண்ணி, மரகதண்ணி.
போனா கேட்க மாட்டா.
அது எப்படி மாமா சொல்லாம கொள்ளாம வீட்டுக்குள்ள போக முடியும்? என்ன நினைப்பாங்க? வரட்டு விடுங்க, ரெண்டு நிமிஷம் நிக்கல என்ன ஆயிரப்போகுது?
உனக்கு என்ன புள்ள, நீ தலையில சுமந்துட்டு நின்னா தெரியும், நான் எல்லாம் சுமந்துட்டு நிக்கிறேன்.
மரகதண்ணி, அடடே செல்வம்.
அக்கா நல்லா இருக்கியாக்கா? உன்னை பார்க்கணும்னு சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன், தப்பா எடுத்துக்காதக்கா.
ஐயோ பரவாயில்ல தம்பி, உள்ள வாங்க. எம்மாடி உள்ள வாமா, வாசல்லே நின்று பேசிட்டு இருக்கீங்களே, உள்ள வாங்க.
புள்ள உள்ள போ, அதான் அக்கா வந்துட்டால, நீ சொல்லாம உள்ள வர மாட்டா நிக்கிறா.
ஐயோ இதுல என்ன கிடக்கு, அக்கா வீட்டுக்குள்ள வர கேட்கணுமா? வா தம்பி நீ. ம் சரிங்க, நீ நீங்க உள்ள பங்க வரோம். ஆ சரிம்மா. மாமா, உங்க அக்கா பரவாயில்ல, நல்லா தான் பேசுற. அப்படி நான் கூட பயந்துட்டே இருந்தேன், ஏதாவது வெடிக்கு வெடிக்குன்னு பேசுவாங்களோன்னு.
புள்ள நீ உள்ள போய் பேசு புள்ள, தலையில வெயிட்ட சுமக்க முடியல.
ஐயோ கொண்டாங்க இந்த கட்டப்பையா, இதை தூக்கிட்டு சமக்க முடியாத சம்பளம் கொடுங்க.
பையன் மட்டும் வாங்கிக்க புள்ள.
சரி வாங்க.
பலா பழம் சம வெயிட்டுப்பா, என்ன இருந்தா சுமக்கிறது.
அடக்கடவுளே, இவன் என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கான்? நான் இவளை சமையல்ல பண்ண சொன்னேன். ஐயோ வந்தவங்க கிட்ட கூப்பிட்டு காட்டலான்னா இவ வேற எப்படி தூங்குறாளே. ம் சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம். உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு தூங்குறவளை நீ எழுப்பாவ முடியும்? எப்பயும் தூங்க மாட்டா, என்னமோ இன்னைக்கு தூங்குறா. சரி. அகிலா, டேய் அகிலா.
அம்மா ஏம்மா பாத்ரூம் இருந்தேன், ஏன் கூப்பிட்டீங்க?
ஏன்டா உன் பொண்டாட்டிக்கு இந்நேரத்துக்கு என்னடா தூக்கம்? ஏன் படுத்துட்டாவ? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல.
இல்லம்மா, அவளுக்கு அது வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே.
என்னடா விஷயம் என்னன்னு சொல்லு, உடம்பு சரியில்லையா?
இல்லம்மா, அது வந்து அதான் மாசம் மூணு நாள் தண்ணி ஊற்றுவாங்களாமே, அந்த விஷயத்தினாலதான் அவளுக்கு உடம்பு முடியல, வயிறு வலிக்குதுன்னு சொன்னா. நான் தான் படுக்க சொன்னேன்.
ஐயோ அப்படியா, சரி சரி. உங்க மாமனார் அத்தை வந்திருக்காங்க, நீயாச்சும் வந்து பாரு. நான் என்ன உங்ககிட்ட உனக்கு கல்யாணம் என்ன விஷயத்தையே சொல்லலை, கொஞ்சம் வாடா.
ஆ சரிம்மா, சரி நான் வரேன், நீங்க போங்க.
ம் சரிப்பா. சரி, அவ தூக்கிட்டு அவளை தொந்தரவு பண்ணாத, நீ வா.
ஆ.
அவன் மாசம் மூணு நாள் தண்ணி ஊற்றிருக்கானா? இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே இன்னும் எதுவுமே நடக்கல போலயே.
ஐயையோ, இப்படி இருந்தா என்ன பண்றது? ம் சின்னஞ்சிறுசுங்க அப்படி இப்படி இருக்குன்னு பார்த்தா என்ன இப்படி பண்ணுதுங்க? இதெல்லாமா நம்ம சொல்லி கொடுக்க முடியும்? என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. சரி பார்ப்போம்.
போமா, என்னம்மா இங்கே நின்னுட்டு இருக்கா?
ஆ போறேன்டா, நீ வா பின்னாடியே.
ம் சரி. பாவம் அவந்திகா தூங்கிட்டு இருக்காங்க, தூங்கட்டும். வயிறு வலின்னு சொன்னாங்க பாவம். நல்லா தூங்கி வந்துச்சாவது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். சரி போய் இவங்கள பார்த்துட்டு வருவோம். மாமனா தீனி நம்மக்கிட்ட என்ன பேச்சு பேச போறாங்களோ. கல்யாணம் விஷயத்தையே நான் என்ன சொல்லாம இருக்கேன். எத்தனை பிரச்சனையை தான் சமாளிக்க போறணும், சமாளிப்போம். எங்கக்கா மாமாவே காணா, வெளியே போயிட்டாரா?
குடிகாரன் எங்க இருப்பான்டா? சாராய கடையில தானே இருப்பான், அங்கதான் இருப்பான் இந்த ஆளு.
ஏன்க்கா மாமா என்ன திருந்தவே இல்லையா?
அந்த ஆளால இந்த ஜென்மத்துல தெரிந்தாதுப்பா, அந்த ஆளை பத்தி பேசாத.
சரி விடுங்க, எல்லாம் ஒரு நாள் மாறும்போது கண்டிப்பா அவரும் மாறுவாரு. விடுக்கா, நீ கவலைப்படாத.
ம் சரி, நான் இருங்க உங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன். நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன். இருக்கட்டும், நீ விடுங்க. இரு இரு, நான் அகிலா நான் வர சொல்லியிருக்கேன், வருவான், நான் போய் தண்ணி கொண்டு வரேன்.
சரிக்கா நீ போ, எடுத்துட்டு வா. வெயில்ல வந்தது எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு.
சரி சரி கொண்டு வந்துடுறேன். அகிலா வந்தா பேசிட்டு இருங்க. ம் சரிங்க, நீ நான் வேணா வரட்டுமா? வேண்டாம்மா, நானே கொண்டு வரேன். நிக்கோரே, இப்போ அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கீங்க. ம் சரிங்க நீ.
மாமா வாங்க. அத்தை நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ம் நல்லா இருக்கேன்பா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க அத்தை. என்ன மாமா எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? ஐயா ஒரு போனு கூட பண்றது இல்ல. மாமா இருக்கிறதே நீ மறந்துட்ட போல. அப்படியெல்லாம் இல்ல மாமா, எங்க வேலை வெட்டின்னு அதுலயே பொழுது போயிடுதா. அதான் மாமா வயக்காடு விட்டா வீடு, வீடு வந்தா கொஞ்சம் ஏதாவது கொஞ்ச நேரம் தூங்குவேன். அப்படியே தான் போகுது மாமா. சரிப்பா, நம்ம ஊருக்கு ஒரு டைம் வரது வரவே மாட்டேங்கிறியே. ஆ வர மாமா.
எல்லாம் இருக்கட்டும், எப்பதான் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்க?
ஆஹா, நம்ம கேட்க வேண்டியது அவங்களே கேட்குறாங்களே. சொல்லியா எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்க? வயசாகிட்டே போகுது இல்ல. மாமா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மாமா. என்னையா சொல்ற, கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன அகிலா, வீட்டுக்கு வந்திருக்கோன்னு சொல்லி என்கிட்ட விளாடுறியா?
ஐயோ இல்ல அத்தை, உண்மையிலுமே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இது அவசரமா நடந்த கல்யாணம் தான், அம்மாக்குமே தெரியாது. இப்ப என் பொண்டாட்டி இங்கதான் இருக்கா. என்ன அகிலா சொல்ற, என்னால நம்பவே முடியல. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஐயோ எங்க அக்கா அதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லலையே.
அகிலா என்னடா சொல்லிட்டியா?
அகிலன் சொல்றது இருக்கட்டுங்க, நீ ஒரு வார்த்தை கூட சொல்லல.
முதல்ல இந்த தண்ணியை குடிங்க, பேசிக்கலாம்.
தண்ணி குடிக்கிறது இருக்கட்டும், நீ சொல்லுக்கா என்ன நடந்தது? அவன் என்னமோ கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்றான், நீ போன்ல ஒரு வார்த்தை இதை பத்தி சொல்லல.
இத ஃபோன்ல நான் என்னென்னடா சொல்லுவேன், நீயே சொல்லு. நீ நேர்ல வருவ, உன்கிட்ட பேசிக்கலாம் தான் நானும் விட்டுறேன்.
இருந்தாலும் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கலப்பா. ஏன்ப்பா அப்படி பண்ண?
தண்ணியை குடி, பேசிக்கலாம். இந்தா நீ வாங்கிக்கம்மா, கொடுங்க.
இங்க பாருங்க மாமா, இது நான் வேணும்னு நினைச்சு பண்ண கல்யாணம் இல்ல. இது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால நடந்த கல்யாணம். ஒரு பொண்ணை நடுராத்திரி அவங்க அப்பா வீட்டை விட்டு துரத்திட்டாரு. அவர் வேற யாரும் இல்ல, இந்த ஊரோட தலைவர் தான். அந்த புள்ள சாக தெரிஞ்சது. என்ன பண்றதுன்னு தெரியல. வீட்டுல தனியா வயசு பிள்ளைய கூட்டிட்டு வந்து வைக்க முடியாது. அதனாலதான் கழுத்துல தாலியை கட்டி கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஆமாடா, இதுதான் நடந்தது செல்வம். இவன் வேணும்னு நினைச்சு இந்த கல்யாணத்தை பண்ணல. வேற என்ன பண்றது? வந்தவனை வீட்டை விட்டு அடிச்சா துரத்த முடியும். எல்லாம் இருக்கட்டும். ஆமா, துளசியவே காணோம். நானும் வந்தது அவளை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். அவ எங்க போயிட்டா?
அம்மா இப்ப சொல்லுமா, என்னை பத்தி சொன்னில, உன் மக துளசியை பத்தி சொல்லு. எங்கக்கா போயிட்டா துளசி? கூப்பிடு துளசியா.
இங்க பாருடா, அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
என்னக்கா ஒரே அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா சொல்ற?
ஆமாடா, அவளும் ஒருத்தனை இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டா. பக்கத்து ஊரு தான். இன்னும் நான் அவளை போய் கூட பார்க்கல. கல்யாணம் நடந்து முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. எல்லாம் என் விதி, என்னத்த சொல்றது? குடியார புருஷனை வச்சுக்கிட்டு இப்படிதான் நான் சீரழிஞ்சிட்டு இருக்கேன். ஐயோ கடவுளே, குழந்தை இல்லைங்கிறத நினைச்சு நான் கவலைப்படுறதா, இல்லை இப்படி பிள்ளையும் பையனும் இருந்து இப்படி பண்ணிட்டாங்களே நினைச்சு வருத்தப்படுறதா? எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீ என்னம்மா நடந்து முடிஞ்சிருச்சு. விதிப்படி இப்படிதான் எழுதியிருக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு?
இவன் தான் அப்படி இருக்கான், துளசியாவது கல்யாணம் பண்ணாம இருப்பான்னு பார்த்தேன். அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறியாக்கா? எனக்கு ஏத்துக்கவே முடியல. என்னமோ சரி, அந்த பிள்ளைய போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம்ல.
போகணும்டா, போறேன். நாளைக்கு தான் போகலான்ட்டு இருக்கேன். என் மருமக உடம்பு சரியில்லடா படுத்துட்டு இருக்கா. அதனால தான் கூப்பிடல. நீங்க தானே இருக்க போற, தூங்கி எந்திரிச்சதும் வர சொல்றேன். சரிங்க நீ, பரவாயில்ல விடுங்க, தூங்கட்டும்.
உடம்பு சரியில்லைங்கிற, என்னாச்சுக்கா?
இல்லை, வயிறு வலின்னு படுத்திருக்கா, வேற ஒன்றும் இல்லை. வயிறு வலிக்கலாமா படுப்பாங்க?
இல்ல, அவங்க வீட்டுல கொஞ்சம் செல்லமா வளர்ந்த பிள்ளை, சின்னதா எதுனாலும் தாங்க முடியல. அதான் சரி நாங்களும் அவ போக்குலயே விட்டுட்டோம்.
ஆமா, அதனால தான் தூங்கட்டுன்னு விட்டுருக்கு. இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிள்ளை இப்படி பகல்ல படுத்து தூங்கலாமா? அதுக்கு தான் கேட்டேன் நீ, வேற ஒன்றும் இல்லை.
அட நீ கம்முனு இரு. அவங்க வீட்டு விஷயம் நமக்கு எதுக்கு, வேலையை பார்த்துட்டு இரு.
என்னடா உங்க வீட்டு விஷயம் எங்க வீட்டு விஷயம்னு பிரிச்சு பேசுற?
பின்ன என்னக்கா, எல்லாமே கண்ணால பார்த்து நானும் தெரிஞ்சு கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. வேற என்னத்த சொல்றது?
சரி அண்ணி விடுங்க, பிள்ளைங்க நல்லபடியா வாழட்டும்னு நினைச்சு மனசை தேத்திக்கோங்க. இப்படிதான் நினைச்சு விட்டுட்டேன், என்னத்த பண்றது?
அம்மா எனக்கு இன்னும் கொஞ்சம் வயக்காட்டுல வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
அப்படியாப்பா, சரி போயிட்டு வா, அவளை நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா, சாப்பாடு இன்னும் செய்யலைனா நீ செஞ்சிரியா?
ம், நான் செஞ்சிடறேன்டா, நீ போ.
சரிம்மா, அத்தை மாமா நான் வரேன். ம் சரிப்பா, போயிட்டு வா.
சரி, நான் போய் சாப்பாட்டுக்கு வளைய வைக்கிறேன். அரிசி போட்டு விட்டாதான் வேகும். நீங்கள் உக்காந்துருங்க, டிவி போட்டு விட்டுமா? வேண்டாம் நீ, அதெல்லாம் இது வேண்டாம். நானும் வரட்டுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம். ஐயோ வேண்டாம்மா, நீ உக்காரு, நான் வந்துடுறேன்.
சரி நம்ம போவோம்.
ம் சரிங்க. நீ என்னங்க உங்க அக்கா பிடிச்சதா பிடிச்சா நல்ல பிள்ளைங்க அம்மா பிடிச்சிட்டா போல. ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லலையே. தாய் மாமா அத்தை நின்று நமக்கெல்லாம் என்ன மரியாதை? காசு பணம் இருக்கவங்களுக்கு தான் மரியாதை போல.
சாச்சா, எங்க அக்கா அப்படிலாம் நினைச்சிருக்க மாட்டா. சும்மா நீ இல்லாத பொல்லாதெல்லாம் கிளப்பி விடாத. வந்தமா கம்முன்னு இருந்தமா போனமான்று. அவங்க வீட்டு விஷயத்துல நாம எதுக்கு தலை இன்னும் கம்முன்னு இருக்கா நீ?
ம் சரி சரி, உங்க வீட்டு விஷயத்தை நான் எதுக்கு பேசுறேன், எனக்கு வேலையா இல்லை.
சரி, தண்ணியை குடிச்சிட்டு அக்கா கூட போய் வேலை செய்.
ம் சரிங்க.
கண்மணி, தைரியமா இரு. நாளைக்கு உனக்கு எனக்கு கல்யாணம். ம், எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன் சரியா? தைரியமா இரு.
விஜய், கண்டிப்பா நீ காலையில வந்துருவல கோயிலுக்கு?
ஏ லூசு, கல்யாணம்டி நாளைக்கு, நான் வராம இருப்பேனா? ஏன்டி என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இல்லாம இல்ல, ஒரு பயம்தான்.
இனிமே நீ எதுக்கும் பயப்படாத. என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் பாத்துக்கிறேன் சரியா?
சரி விஜய், எங்க மாமா கிட்ட இருந்து நான் தப்பிக்கணும். அது மட்டும் இல்லை, எனக்கு உன் கூட சேர்ந்து வாழணும், உன் கூட இருக்கணும், உன்னை எப்பயும் நான் பார்த்துட்டே இருக்கணும். இதுதான் என்னோட ஆசை. அந்த மாமா கிட்ட இருந்து என் உயிர் போறதை விட உன் கூட இருக்கணும். ப்ளீஸ் விஜய், நாளைக்கு வந்துரு.
ம் சரி, நீ அந்த ஆள்கிட்ட ஜாக்கிரதையா இரு. யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கூடாது. காலையில மார்னிங் ஷார்ப்பாக கோயிலுக்கு வந்துரு சரியா? இப்போ நான் முன்னாடியே கிளம்பணும், அதனால நான் பஸ்ஸில் வரமாட்டேன். என் ஃப்ரெண்டு வருவான், ஃப்ரெண்டோட போயிடுவேன். நீ பார்த்து வீட்டுக்கு போயிடுவில்ல?
ம், நான் போய்க்குவேன் விஜய்.
சரிடி, சரி போயிட்டு வரேன், பத்திரமா இரு.
ம் சரி, நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னை உன் கூட கூட்டிகிட்டு போயிடுவல?
நான் கூட்டிகிட்டு போகிறேன்டி, ப்ளீஸ் நீ அழுகாத, முகத்தை இப்படி வச்சுட்டு இருக்காத. எப்பயும் நீ சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும், அதான் எனக்கு வேணும். ம், நான் கிளம்புறேன், நேரம் இருக்கு.
சரி விஜய், போயிட்டு வா.
பாய்டி.
ம் பாய். கடவுளே, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். எங்கள் மாமா கிட்ட இருந்து நான் தப்பிச்சிடணும். அந்த ஆளு விட்டா என்ன கல்யாணம் பண்ணாமல் விட மாட்டேன் போல. நீ தான்ப்பா துணையா இருக்கணும். வாங்க சேகர்.
மேம், என்ன வர சொல்லியிருந்தீங்களா?
ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுன்னு ரஞ்சித் சொன்னார், அப்படியா?
ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சது மேம். நான் உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கேன், மெயில் செக் பண்ணி பாருங்க மேம்.
ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன். அதான் ரஞ்சித் சொன்னா, என்னால் நம்ப முடியல. சரி உங்ககிட்ட கேட்டுக்கலான்னு தான் கூப்பிட்டேன். உண்மையிலுமே நீங்கள் ரெண்டு பேரும் முடிச்சிங்களா?
மேம், சொல்லப்போனால் முக்கால்வாசி ஒர்க்கு ரஞ்சித் தான் மேம் பண்ணான். பத்து பர்சன்டேஜ் தான் நான் பண்ணியிருப்பேன். ஏன் சொல்கிறேன்னா அவனோட ஒர்க்கையும் முடிச்சுட்டு அவளுக்கு ரெண்டு பேரும் பெண்டிங் ஒர்க் வச்சுட்டு போயிட்டாளுங்க. அவங்களோட ஒர்க்கையும் அவன் வந்து தான் மேம் முடிச்சு கொடுத்தான். நீங்கள் தான் இன்னைக்கு லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதனால் கம்ப்ளீட் பண்ணிட்டான் மேம்.
சூப்பர் சூப்பர், நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரு பக்கம் எனக்கு பயமாகவும் இருந்தது, எங்கே முடிக்காமல் போயிடுவீங்களோன்னு.
ரஞ்சித் இல்லைன்னா கண்டிப்பாக முடிச்சிருக்க முடியாது மேம். ரஞ்சித்னால தான் இந்த ப்ராஜெக்ட் நம்ம கையை விட்டு போகாமல் இருக்கு. இல்லைன்னா கண்டிப்பாக அவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் நம்பியிருந்தோம்னா ப்ராஜெக்ட் எப்பயோ போயிருக்கு ma'am.
By the way, next time வந்தாங்கன்னா வேலைக்கு வர வேணாம்னு சொல்லிடுறேன் அந்த ரெண்டு பொண்ணுங்களையும், ஓகேவா? எவ்வளோ பாக்கி பேலன்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் நீல் பண்ணிடுங்க.
ம் ஓகே மேம்.
சரி ஓகே, ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணிட்டு என்ன ரிசல்ட்னு பார்க்குறேன். சரியா? நீங்கள் போய் இருக்க ஒர்க்கை பாருங்கள்.
மேம், நான் இந்த வாரத்தில் லீவ் எடுக்கல. ஸோ நான் லீவ் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன மேம் சொல்கிறீங்க?
மெயில் அனுப்பிட்டு செக் பண்ணிட்டு சொல்கிறேன். ப்ராஜெக்ட் ஓகே ஆயிடுச்சுன்னா <laughs> நீங்கள் ரெண்டு நாள் வேணாலும் லீவ் எடுத்துக்கோங்க.
ஓ thank you ma'am. சரி மேம், நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஆ ஓகே சேகர், நீங்கள் கிளம்புங்க.
ம் சரிங்க மேம்.
பரவாயில்லையே, ரஞ்சித் ஒர்க் விஷயத்தில் கரெக்டாக தான் இருக்கான். ம் பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு மெயில் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் என்ன ரிசல்ட்டுன்னு அப்புறம் தான் தெரியும்.